இந்த கட்சி அழிவுக்கு காரணம் ஜெயக்குமார், KP Munisamy, CV Shanmugam இவங்கெல்லாம் வாயை அடக்கியிருந்தா இன்னைக்கு தமிழ்நாட்டில் 40க்கு 40 40க்கு 40 இன்னைக்கு பிஜேபி அதிமுக கூட்டணி வந்திருக்கும். பல இடங்களில் டெபாசிட் காலி இருக்கு அதிமுக. 114 பேர் இன்ன அங்கே போய் என்ன சொல்லிருக்காங்க, பெரியார் வாழ்க, அண்ணா வாழ்க, இன்ன மட்டுமெல்லாம் சூப்பர், உதயநிதி வாழ்க. இதுதான் இவங்களோட முன்னேற்றமாக இருக்கே தவிர மக்களுக்கான நிதிகளை கேட்டு வாங்கணும், மக்களுக்கான திட்டங்களை கேட்டு வாங்கணும். இந்த மதுரையில் இருக்க ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் பாதி பணத்தை திருப்பி அனுப்பிச்சிருக்காங்க. இன்னுமே மதுரை குப்பையாக தான் கிடக்கு. 99 சீட்டு காங்கிரஸுக்கு வந்ததுவே முழுக்க முழுக்க இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்களின் ஓட்டு, வெறும் பொதுமக்களுடைய ஓட்டே கிடையாது. முழுக்க முழுக்க இவங்க இந்த தோழர் திருமாவளவனே பல இடங்களில் பதிவு செஞ்சார், ராகுல் காந்தி பல இடங்களில் பதிவு செஞ்சார். ஒரு இஸ்லாமியர்கள் கூட ஓட்டு போடாமல் இருக்கக்கூடாது, ஒரு கிறிஸ்தவர்களோட ஓட்டு போடாமல் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இவங்க ஜமாத்தில் சொல்லி எல்லாரும் வீட்டில் வந்து எல்லாரும் அவங்களுடைய அரசியல் கடமையை செய்தாங்க, வாழ்த்துக்கள். அதனால தான் இத்தனை சீட்டு. நம்ம இந்துக்கள் இருக்கான் பாருங்க, நல்ல சோத்தை தின்னுட்டு எவன் 500 ரூபா கொடுக்குறேன், எவன் 200 ரூபா கொடுக்குறேன்னு காத்துக்கிட்டு இருந்து ஓட்டு போடாததுனால தான் இந்த சீட்டு பிஜேபிக்கு. எஸ்டிபி அறிவிச்சிச்சு பாருங்க, 2047 வந்து இது இஸ்லாமிய நாடாக மாறணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே நிலையினால தான் அந்த எண்ணங்களோடு அவங்க வாக்களிக்கிறாங்க. ஒருத்தர்லாம் கர்நாடகாவில் பேசுகிறாரு, இந்துக்கள்லாம் குர்தாவை அந்த போகிற குர்தாவை ஓசியாக கொடுத்தாலும் ஆம்பளை வாங்கி மாட்டிக்கிடுவான்னு சொல்லி கேலி பண்ணுற அளவுக்கு இங்கே இந்துக்களுடைய நிலை இருக்குது. இவங்க பகவத்கீதையும் படிக்க மாட்டான், ராமாயணம் இதிகாசம் புராணம் எதுவும் படிக்க மாட்டான். ஆனால் நம்ம மதத்தை நம்மக்கிட்டே உட்காந்துட்டு நடுநிலை நக்கி மாதிரி உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பான். இவன் வந்து பிற மதங்களுடைய பெருமையை பேசுவான். எல்லா மதங்களையும் உள்ளடக்கியது ஹிந்து தர்மம்ன்றதை எவனுக்கும் தெரியாது. இந்து மதத்தில் சொல்லப்பட்டது தான் எல்லா மதத்திலும் சொல்லப்பட்டிருக்குன்றது எவனுக்கும் தெரியாது. அந்த கூட்டணி ஒழுக்கமான கூட்டணியா? கேரளாவில் காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் தனியாக நிற்குது, மேற்கு வங்காளத்தில் காங்கிரஸ் திரிணாமுல் காங்கிரஸ் தனியாக நிற்குது. ஒழுக்கமற்ற கூட்டணி. இந்த கூட்டணிக்கு பயந்துக்கிட்டு பாஜகவோட போக மாட்டேன்னு சொல்லி திரு ஸ்டாலின் சொல்றார். பெரியார் வாழ்க, அண்ணா வாழ்க, அவர் வாழ்க, இவர் வாழ்க, காந்தி சிலைக்கிட்ட உட்காந்துருக்கு அட்டையை பிடிச்சி நிற்கிறதுக்கு என்னத்துக்கு இவங்க 40 பேர், என்னத்துக்கு இவங்க 114 பேர், இவங்க எதுக்கு போனா? இவர் ஒருத்தன் சொல்கிறான், இனிமேல் எங்கள் கடிவாளம், குதிரையும் உங்ககிட்ட இல்லை, வண்டியும் உங்ககிட்ட இல்லை, பாஜகவின் கடிவாளம் எங்கள் கையில் இருக்குது. இங்கே இருக்க RS Bharathi.
வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
இல்லை, தமிழகத்தில் வந்து வலுவான எதிர்க்கட்சி இல்லை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல. ஸோ எதிர்க்கட்சி இருந்தால் இவங்க வந்து 40 40 வந்திருக்க மாட்டாங்கல்ல, அந்த ஒரு விஷயம் இருக்குல்ல.
வலுவான எதிர்க்கட்சி இல்லை என்பது ஒரு பக்கம் உண்மையாக இருந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து நம்ம சாதாரணமாக எடை போட்டுற முடியாது. அது சாதாரணமாக எடை போட்டுற முடியாது. அது ஒரு பெரிய கட்சி, பல முறை ஆண்ட கட்சி தமிழ்நாட்டை. இன்றைக்கி வேணால் அரசியல் சூழ்நிலையினால அவங்கெல்லாம் பிரிஞ்சு கிடக்கிறதுனால அது வீக்காக ஆயிருச்சு. இதே இது இவங்க வந்து எடப்பாடி பழனிசாமி மட்டும் கொஞ்சம் இறங்கி வரணும். அவர் ரொம்ப அடமண்டாக இருக்கார். இது வந்து கவுண்டர்களுக்கான கட்சி அப்படின்ற மாதிரி கொண்டு போகிறாரு. நான் இனிமேல் வந்து யார்கிட்டையும் நாங்கள் போய் நிற்க மாட்டோம், நாங்களே ஆளுமையாக இருப்போம் அப்படின்னா அந்த ஆளுமையை நிலைநாட்டி காமிச்சிருக்கணும். ஆனால் அவர் வந்து பாஜக விட்டு வெளியே வந்தது. இந்த கட்சி அழிவுக்கு காரணம் ஜெயக்குமார், KP Munisamy, CV Shanmugam இவங்கெல்லாம் வாயை அடக்கியிருந்தா இன்னைக்கு தமிழ்நாட்டில் 40க்கு 40 40க்கு 40 இன்னைக்கு பிஜேபி அதிமுக கூட்டணி வந்திருக்கும்.
இல்லை, பாஜக ஓட்டு பர்சன்டேஜ் கூட அதிகமாக இருக்குல்ல.
இவ்வளவு
பாஜக ஓட்டு பர்சன்டேஜ் மொதல் பார்த்தீங்கன்னா 3%.
இது இந்த முறை அண்ணாமலை அவர்களின் கடுமையான உழைப்பு, பாரதிய ஜனதா கட்சியினுடைய உயர்மட்ட பொறுப்பாளர்களின் கடுமையான உழைப்பின் காரணமாக, பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் திட்டத்தின் காரணமாக மக்களுக்கு அவங்கள சோமோட்டா வந்து ஓட்டு போட்டிருக்காங்க இந்த முறை. ஆனால் ஓட்டு விகிதத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா டிஎம்கேல 6% குறைஞ்சிருக்கு. இன்றைக்கி 3% 4% இருந்த ஓட்டு இன்றைக்கி வந்து 18% மாறி இருக்கு. கூட்டணி கட்சிகளுக்கு வந்து 6% ஒதுக்கினாலும் 11.8% பாஜகவுக்கு மட்டும் வந்திருக்கு.
இல்லை, அப்படி வந்திருந்தாலுமே அண்ணாமலை அவர்களை வந்து கோவையில் வந்து ஜெயிக்கலையே.
அதுதான் ஜனநாயகமாக பணநாயகமான்னு பார்த்தா பணநாயகம் ஜெயிக்குது, ஜனநாயகம் தோற்கப்படுது. அண்ணாமலையை வந்து தோற்கடிப்பது வந்து அந்த மக்களின் தோல்வியை தவிர அண்ணாமலையின் அவருடைய தோல்வி இல்லை. பாஜகவின் தோல்வி என்பது மக்களின் தோல்வியை தவிர பாஜகவின் தோல்வி அல்ல. இந்த தோல்வி என்பது மக்களுக்கான தோல்வி. அதனால தான் இன்றைக்கி 17க்கு 12 இடங்களுக்கு மேலே ரெண்டாவது இடத்துல வந்திருக்காங்க. பல இடங்களில் டெபாசிட் காலி இருக்கு அதிமுக. இந்த நிலை திமுகவுக்கு வந்திருக்கு. ராஜீவ்காந்தி இறந்தப்ப இதே நிலை திமுகவுக்கு வந்திருக்கு. எல்லா கட்சிகளுக்கும் இந்த நிலை வந்திருக்கு. அதனால் கொஞ்சம் ஆனால் ஸ்டாலின் தெளிவாக இருக்கார். இந்த 40 சீட்டு வந்தாலும் அவர் வந்து மாறுதட்டிக்கல. ஏன்னா இதே இது கலைஞராக இருந்திருந்தா என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, ஏப்பா அவர் வாஜ்பாய் நானும் ரொம்ப க்ளோஸு, அத்வானி நானும் ரொம்ப க்ளோஸு, நாங்களாம் வந்து ரொம்ப அந்த காலத்துலேருந்து அரசியலில் ஒன்றா பயணிச்சோன்னு சொல்லி நேராக போய் 40 ஆளுகளை கொண்டு போய் கொடுத்துட்டு தயாநிதி மாறனுக்கு, அங்கே இருக்கக்கூடிய நம்ம ஆண்டிமுத்து ராசாவுக்கு, கனிமொழிக்கு நல்ல துறையை வாங்கிட்டு வந்திருப்பார். ஆனால் இவர் என்ன செய்றாருன்னா, இந்த 1.5 40 இந்த குதிரை ஏறிக்கிட்டே இருக்கான் பாருங்க, திமுக மேலே குதிரை ஏறி சவாரி பண்ணிகிட்டே இருக்கான் பாருங்க இந்த கட்சிக்காரங்க, இந்த உதிரி கட்சிகள், இந்த கூட்டணி கட்சின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு போய் பயந்துக்கிட்டு இவர் என்ன செய்கிறாருன்னா, ஐயோ இவங்க எதாவது நினச்சிக்கிருவாங்களா, அவங்க எதாவது நினச்சிக்கிருவாங்களா, அதனால போக மாட்டேன். ஆனால் இந்த ஸ்டாண்டு இதே கலைஞர் உயிரோடு இருந்திருந்தால் இந்த நிலைக்கு இருந்திருக்காது. கிட்டத்தட்ட 114 பேர் இந்த தமிழ்நாடு அரசாங்கம் தமிழ்நாட்டில் வந்து வெஸ்டியாக இருந்திருக்காங்க. எம்பி, பார்லிமெண்ட் மெம்பர் 114 பேர். 3 தடவை அதிமுக ஒரு தடவை, திமுக 2 தடவை, 114 பேர் இன்ன அங்கே போய் என்ன சொல்லியிருக்காங்க, பெரியார் வாழ்க, அண்ணா வாழ்க, இன்ன மட்டுமெல்லாம் சூப்பர், உதயநிதி வாழ்க. இதுதான் இவங்களோட முன்னேற்றமாக இருக்கே தவிர மக்களுக்கான நிதிகளை கேட்டு வாங்கணும், மக்களுக்கான திட்டங்களை கேட்டு வாங்கணும். ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் பாதி பேருக்கு வந்து மதுரையில் இருக்க ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் பாதி பணத்தை திருப்பி அனுப்பிச்சிருக்காங்க. திருப்பி அனுப்பப்பட்ட பணங்களை வந்து இன்னுமே மதுரை குப்பையாக தான் கிடக்கு.
மதுரை மாவட்டம் அங்கே வந்து பெரிய சொர்க்கமாலாம் இல்லை. 2500 கோடி செலவு பண்ணாதான் சொல்கிறாங்க. பாதி பணத்தை செலவு பண்ண முடியாமல் நாங்கள் செலவு பண்ணிட்டோன்னு சொல்லி பாதி திருப்பி அனுப்பிச்சிருக்காங்க. அதெல்லாம் திருப்பி வாங்கணும். இன்னும் மதுரை குப்பைக்காடாக இருக்குது.
இல்லை, அப்படி பார்த்தாலுமே இப்போ மத்தியில் பார்த்தீங்கன்னா 400 சீட் வரும் அப்படின்ற மாதிரி எல்லாம் எதிர்பார்த்தாங்க பாஜக. ஆனால் அதுக்கு எதிர்மாறல சீட் வாங்கியிருக்கேன், 200 சீட்டு தான் வந்திருக்கு சீட்டு.
இப்போ நான் ஒரு கட்சி நடத்துகிறேன், எனக்கு ஆசை இருக்கும், அதுக்காண்டி நான் வந்து தோற்றுருவேன் நான் சொல்ல முடியும்? நான் 400 சீட்டு வேணும்னு தான் சொல்லுவேன். 400 450 சீட்டு கூட நாங்கள் வருவோன்னு தான் சொல்லுவோம். அதுக்காண்டி ஒரு கட்சி நடத்துகிறவங்க நான் தோற்றுருவேன், எனக்கு 200 சீட்டு கிடைக்கிறதே கஷ்டம் நான் சொல்லுவேன். நாங்கள் சொல்கிறோம், மக்கள் ஓட்டு போடுறேன் ஓட்டு போடாத அவனோட இஷ்டம். நாங்கள் வந்து ஆன்மீகத்தையும் அரசியலையும் தனித்தனியாக பார்க்குறோம். இப்போ நாங்கள் ராமர் கோயில் கட்டிட்டோம்னு சொல்லி எந்த இடத்துல நாங்கள் ஓட்டு கேட்கலையே. இப்போ குஜராத் உத்தரப்பிரதேசத்தில் நாங்கள் வந்து குறைச்சி தான் வாக்கு வீதத்தில் வந்திருக்கோம், எம்பி சீட்டு குறைச்சி தான் எடுத்திருக்கோம். ஆனால் நாங்கள் என்ன நினச்சிருந்தோம், ராகுல் காந்தி அங்கேயே கிடையா கடந்தார், ராமர் கோயிலை கட்டிவிட்டாங்க, இவங்களுக்கு வந்து எல்லா பேரும் ஓட்டு போட்டுருவான்றக்காண்டி 2 மாதம் 3 மாதம் அங்கேயே கிடையா கிடந்து அவர் வேலை பார்த்தாரு ஷெட்யூல் பகுதிகளில் போய். ஆனால் நம்ம ஆளுங்க வந்து அரசியலையும் ஆன்மீகத்தையும் தனித்தனியாக பார்த்ததுனால தான் இவங்க போய் அந்த மாதிரி பிரச்சாரம் பண்ணலை. நாங்கள் ராமர் கோயில் கட்டியிருக்கோம் ஓட்டு போடுங்கன்னு எங்கேயும் சொல்லலை, ஒரு இடத்துலையும் பதிவு பண்ணலை. அதனால் வந்து அது பெரிய அளவில் வந்து தாக்கத்தை அது ஏற்படுத்தலை. அதனால் நாங்களும் பெருசாக மக்கள் வந்து இவ்வளோ நல்ல திட்டங்களை கொடுத்துருக்கோம். இன்றைக்கி உலக அரங்கிலே வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி 127 நாட்டின் தலைவர்களின் முதன்மையானவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. உலக நாட்டு தலைவர்கள்லாம் பாரத பிரதமர் நரேந்திர மோடியினுடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறான். அப்படிப்பட்ட ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்காதது நம்ம தப்பும் மக்களுடைய தப்பா? இவங்க தான் வாக்கு கொடுத்துருக்கணும். ஆனால் இந்த 99 சீட்டு காங்கிரஸுக்கு வந்ததுவே முழுக்க முழுக்க இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்களின் ஓட்டு, பொதுமக்களுடைய ஓட்டே கிடையாது. முழுக்க முழுக்க இவங்க இந்த தோழர் திருமாவளவனே பல இடங்களில் பதிவு செஞ்சார், ராகுல் காந்தி பல இடங்களில் பதிவு செஞ்சார். ஒரு இஸ்லாமியர்கள் கூட ஓட்டு போடாமல் இருக்கக்கூடாது, ஒரு கிறிஸ்தவர்களோட ஓட்டு போடாமல் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இவங்க ஜமாத்தில் சொல்லி எல்லாரும் வீட்டில் வந்து எல்லாரும் அவங்களுடைய அரசியல் கடமையை செய்தாங்க, வாழ்த்துக்கள். அதனால தான் இத்தனை சீட்டு. நம்ம இந்துக்கள் இருக்கான் பாருங்க, நல்ல சோத்தை தின்னுட்டு எவன் 500 ரூபா கொடுக்குறேன் எவன் 200 ரூபா கொடுக்குறேன்னு காத்துக்கிட்டு இருந்து ஓட்டு போடாததுனால தான் இந்த சீட்டு பிஜேபிக்கு. ஆனால் அவங்க தன்னுடைய மதங்கள் இந்த நாட்டில் 2046 வந்து எஸ்டிபி அறிவிச்சிச்சு பாருங்க, 2047 வந்து இது இஸ்லாமிய நாடாக மாறணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே நிலையினால தான் அந்த எண்ணங்களோடு அவங்க வாக்களிக்கிறாங்க. ஒருத்தர்லாம் கர்நாடகாவில் பேசுகிறாரு, இந்துக்கள்லாம் குர்தாவை அந்த போகிற குர்தாவை ஓசியாக கொடுத்தாலும் ஆம்பளை வாங்கி மாட்டிக்கிடுவான்னு சொல்லி கேலி பண்ணுற அளவுக்கு இங்கே இந்துக்களுடைய நிலை இருக்குது. இதை நம்ம ஊடகத்தில் பார்த்தோம். ஆனால் இவன் எதை இலவசம் கொடுத்தாலும் இந்த இவங்க பூரா போயிடுறாங்க. ஆனால் அவங்கள பொறுத்தளவுக்கு நபிகள் நாயகத்தினுடைய அந்த குரானு, இயேசுவினுடைய தத்துவங்கள் அதை படிக்கிறதுனால இவங்க பகவத்கீதையும் படிக்க மாட்டான், ராமாயணம் இதிகாசம் புராணம் எதுவும் படிக்க மாட்டான். ஆனால் நம்ம மதத்தை நம்மக்கிட்டே உட்காந்துட்டு நடுநிலை நக்கி மாதிரி உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பான். இவன் வந்து பிற மதங்களுடைய பெருமையை பேசுவான். எல்லா மதங்களையும் உள்ளடக்கியது ஹிந்து தர்மன்றதை எவனுக்கும் தெரியாது. இந்து மதத்தில் சொல்லப்பட்டது தான் எல்லா மதத்திலும் சொல்லப்பட்டிருக்குன்றது எவனுக்கும் தெரியாது. ஆனால் இதெல்லாம் படிக்காமல் அந்த பைபிளை மதம் மாறி அந்த பைபிளை வாங்கி படிக்கிறது, அந்த குரானை வாங்கி படிக்கிறது, அதில் பெரிய புனிதமாக இவங்க நினச்சிக்கிறது எல்லாமே இங்கே கீதையில் சொல்லப்பட்ட விஷயங்கள் தான். இதிகாசத்தில் சொல்லப்பட்டது, இலக்கியத்தில் சொல்லப்பட்டது, வேதங்களில் சொல்லப்பட்டது தான் இது எல்லாமேன்றதை இந்த கூமுட்டைகளுக்கு தெரியாது. அதனால தான் அவங்க கங்கணம் கட்டி எல்லாரும் ஒட்டு சொல்ல வெளிநாடுகள்லேருந்து வந்தாங்க இங்கே ஓட்டு போடுறதுக்கு. வெளிநாட்டிலேருந்து இஸ்லாமியர் வேலைக்கு போனவங்க வந்தாங்க, கிறிஸ்தவர்கள் வந்தாங்க, வந்து ஓட்டு போட்டாங்க. ஓட்டு போட்டு இத்தனை சீட்டை இந்திய கூட்டணி கொடுத்தாங்க. ஆனால் அந்த கூட்டணி ஒழுக்கமான கூட்டணியா? கேரளாவில் காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் தனியாக நிற்கிது, மேற்கு வங்காளத்தில் காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் தனியாக நிற்கிது, திரிணாமுல் காங்கிரஸ் தனியாக நிற்கிது. ஒழுக்கமற்ற கூட்டணி. இந்த கூட்டணிக்கு பயந்துக்கிட்டு பாஜகவோட போக மாட்டேன்னு சொல்லி திரு ஸ்டாலின் சொல்கிறார். இதெல்லாம் இந்த பாஜகவை பொறுத்தளவுக்கு 400 சீட்டு என்பது எதிர்பார்த்தது எங்களுடைய ஆசை. மக்கள் போடலைன்னா அதனால் ஒன்றும் கவலை இல்லை. பாஜக இன்றைக்கி ஆட்சியில் இருக்குது. இன்னும் குறை சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். அந்த 40 சீட்டு போண்டா சாப்பிட போகிறவன் கேலி பண்ணி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கான். கிட்டத்தட்ட 114 பேரை நாசம் பண்ணவன், மக்கள் தேவைகளை கேட்டு வாங்காதவன், பெரியார் வாழ்க, அண்ணா வாழ்க, அவர் வாழ்க, இவர் வாழ்க, காந்தி சிலைக்கிட்ட உட்காந்துட்டு அட்டையை பிடிச்சி நிற்கிறதுக்கு என்னத்துக்கு இவங்க 40 பேர், என்னத்துக்கு இவங்க 114 பேர், இவங்க எதுக்கு போனா? அப்போ இவங்கெல்லாம் தேவையே இல்லை. எங்களுக்கு இருக்கக்கூடிய 5 ஆண்டு காலம் நல்லாட்சியை கொடுப்பார் பிரதமர். இன்னும் பல மாற்றங்கள் வரும், பல மாற்றங்கள் வரும். நாங்கள் ஆட்சியில் இருக்கிறோம். இவர் ஒருத்தன் சொல்கிறான், இனிமேல் எங்கள் கடிவாளம் குதிரையும் உங்ககிட்ட இல்லை, வண்டியும் உங்ககிட்ட இல்லை, பாஜகவின் கடிவாளம் எங்கள் கையில் இருக்குது. இங்கே இருக்க RS Bharathi.